நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகளை பாதுகாக்கிறாங்க இல்லையா, அவங்கள பற்றியும் jallikattu ஆர்வங்களை பற்றியும் தொடர்ந்து அவங்க நேரம் சந்திச்சு அவங்களுடைய அனுபவங்களை வந்து நம்ம சேனல் மூலயமா வந்து நம்ம தெரியப்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து salem மாவட்டம் நாகியம்பட்டி AK BROTHERS அண்ணா கட்டுத்தரைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க இன்னைக்கு அவங்கள சந்திச்சு அவங்களுடைய அனுபவங்களை வந்து இந்த காணொலி மூலம் தெரிஞ்சுக்கலாம். நான் வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா
ரைட். நான் உங்க கட்டுத்தரை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
சரி, நான் இப்போ உங்களுக்கு பேசுறதுக்கு முன்னாடி உங்க மாடுகளை கொஞ்சம் பார்த்துலாமாண்ணே? கொஞ்சம் சொல்றீங்களா? ஆமாங்கண்ணே. ஆனா இந்த காலை பத்தி சொல்லுங்கண்ணே.
அண்ணா இது பேர் வந்து பாத்தீங்கன்னா மறையழகன்.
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 சரிங்கண்ணா.
நாயகிமட்டி இதயநிலா நண்பர்களுக்குள்ளுன்னு சொல்லி வைப்பாங்க.
சரிங்கண்ணே.
சரிங்களா?
ம்.
மறையழகன்.
சரிங்கண்ணே.
இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா வீதியிலுமே எங்களுக்கு நாயகிமட்டிக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நம்பர் 1 ஸ்டார்.
இதுங்க.
ஆமா, நாயகிமட்டிக்கு இதுதான் நம்பர் 1 ஸ்டார்.
சரிண்ணே. ஆ.
எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தான் இந்த நாயகிமட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் எடுத்து கொடுத்தது.
ஆ.
எங்க இதுல டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 பேர் இருக்கிறோம்.
சரிங்கண்ணே.
எங்க 200 பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்.
ஓ, இதே நிலங்க ஒரு டீமு, அதுல ஒரு 200 பேர் இருக்கீங்க.
ஏதோ நல்ல இதே நிலா டீம் 200 பேர் இருக்கிறோம்.
சரிண்ணே.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்.
அந்த குழுவில் ஸ்டார் இது.
இதுதான் ஸ்டார். இது மட்டும் தான் நம்பிக்கை நாயகன்.
சரிண்ணே. ஆ.
இதை வச்சுதான் எங்க டீமே கொஞ்சம் ஃபேமஸ் ஆனிச்சுன்னா இந்த காளையை வச்சுதான்.
இந்த காளையை வச்சு. சரிண்ணே. இந்த காளை வந்து எத்தனை களங்களை கண்டிருக்குண்ணா?
இது வந்து ஒரு 300 400 வீதி பக்கம் பார்த்துருக்குங்கண்ணா.
400 பேர் போயிருக்குங்க.
400 வீதி பக்கம் பார்த்துருக்கு.
சரிண்ணா. இந்த மாடு வந்து போக்கு மாடுங்களா சுத்து மாடுங்கண்ணே?
போக்கு மாடு தாங்கண்ணா.
ம்.
மாடு கட்டுத்துறைக்கு வீதிக்கு தகுந்த மாதிரி ஒரு வீதிக்கு வந்துருக்கோம்.
வீதிக்கு அந்த மாதிரி மாடு வந்து சிறப்பாக பண்ணுவேண்ணே.
ஆமாங்கண்ணா.
இது வரைக்கும் இந்த மாடு பிடிப்பட்டதே கிடையாது.
இது வரையும் பிடிப்பட்டது இல்லை.
பிடிப்பட்டது கிடையாது. சரிண்ணா. இந்த மாடு வாங்கிய பரிசுகள்லாம் என்ன சொல்ல முடியுமா?
ட்ரெஸ்ஸிங் டேபிள், சோஃபா, இப்போ எங்க மீதி போனால் எல்லா ஊர்லேயும் ப்ரைஸ் தானே.
சரிண்ணா. ஆ. சரிண்ணா. இந்த மாடு என்னென்ன ஊர்ல நீங்கள் அவுத்துருக்கீங்கண்ணா?
ஆனால் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் வரையும் அவுத்துருக்கிறோம். கோயம்புத்தூர், திருப்பூர், குமாரபாளையம், அழகுமலை, இந்த மாதிரி எல்லா வீதியும் அவுத்துருக்கோம்.
சரிண்ணா. ம். ம்.
இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி லால்குடி, அழகுமலை, இது விராலிமலை வரையும் இது மாதிரி எல்லாமே அவுத்துருக்காங்கண்ணா.
ம். ம். சரிண்ணா. இந்த மாடு எங்கண்ணா எடுத்தீங்க நீங்கள்? அந்த கடையிலங்களா?
இது வந்து நம்ம கடையில இருந்ததுண்ணா. ஆமாண்ணா.
கடையிலன்னா எங்க? இங்கே சேலம் மாட்டுங்க.
நம்ம ஏரியாவிலே கடை இருக்குண்ணா. மாமா இடத்துல, மாமா இதுல இருந்து தானே எடுத்தது.
ஆ.
மாமா தான் வளர்க்குறாரு. அவங்க கடையிலே தான் இருந்துச்சு.
மாமா வளர்க்குறாங்க. சரி, மாமா பேர் என்ன?
அவங்க பேர் முத்துண்ணா.
முத்து. அவங்க கடையில தான் எடுத்த மாடு.
அவங்க கடையில தான் எடுத்தது.
அங்கேயே எடுத்ததால இங்கேயே வளர்ந்த மாடு இது.
ஆமா, இங்கேயே வளர்ந்த மாடு இது.
சரிண்ணா சரிண்ணா சரி. இங்கேயே வளர்ந்து இப்போ இங்கேயே வந்து இங்கேயே அடைஞ்சிட்டு இருக்கு.
இங்கேயே தான் இருக்கு.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா. அடுத்த மாடு பார்க்கலாமாண்ணே?
பார்க்கலாண்ணா.
வாங்கண்ணே. இந்த காலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இது பேர் வந்து பாத்தீங்கன்னா நாயகிமட்டி AK BROTHERS சொல்லி வைப்போம்.
நாகியம்பட்டி கட்டுத்தரைக்கு மருது.
கட்டுத்துறைக்கு வந்து பாத்தீங்கன்னா மருது. கட்டுத்துறைக்கு மருது.
சரிண்ணா.
நாயகிமட்டி AK BROTHERS சொல்லி வைப்போம்.
சரிங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கைக்கு வந்து ஒரு வருஷம் தானே ஆகுது.
உங்கள் கைக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது.
நம்ம கைக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது.
சரிண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா தவம்பட்டியில வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சு பில்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு பில்டிங் அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா மாடு இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இப்ப இது வெளியே போயிட்டு இருக்கறனால வந்து பாத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தினால மட்டும் தான் கொடுத்தாங்க.
ம்.
வேற ஒரு காரணத்தால இல்லை, பசங்களா சேர்ந்து வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டனால தான் மாடு கொடுத்தாங்க.
சரிங்கண்ணே.
அதுக்காக நம்ம பசங்களா போய் கேட்டனால வந்து மாடு கொடுத்தனால இது நம்ம வாங்கி போவோம்.
ம்.
இந்த வருஷம் ஒரு வருஷத்துல ஒரு 25 வீதி பக்கம் அவுத்துருக்கோம். நம்ம கைக்கு வந்து ஒரு 25 வீதி அவுத்துருக்குறோம்.
உங்கள் கைக்கு வந்து. சரிங்கண்ணே. இந்த மாடு வந்து சுத்து மாடு போக்கு மாடாண்ணே?
நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே போக்கு மாடு தானா, எல்லாமே போக்கு மாடு தான்.
எல்லாம் போக்கு மாடு தான்.
வாடியில ஜம்ப் பண்ணி தான் வரும்.
சரிங்கண்ணா. இது என்னென்ன இது பரிசு வாங்கிருக்கேன்?
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கியிருக்கு, ஒரு வெள்ளி காசு வாங்கியிருக்கு.
ஆ. ம்.
மீதி எல்லா ஊர்லயும் குண்டா தானா, பெரிய பவனி தான் வாங்கியிருக்கு.
சரிண்ணே சரிண்ணே. ஓ, இதுவும் சிறப்பான இது வந்துட்டு இருக்குண்ணே.
எல்லாமே சிறப்பானது தான்.
ரைட். வரும் 2025 வந்து மேலும் மேலும் பல வெற்றிகளை வந்து வெற்றி பெறணும் நம்பிக்கை கண்டிப்பாக உண்டுண்ணே.
மேலும் ஆமாண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா
உங்களுக்கு இன்னும் மேலும் புகழ வந்து தேடி தரணும்னு சொல்லி வேண்டிக்கிறேண்ணே.
கண்டிப்பாண்ணா.
அடுத்த மாடை பற்றி பார்க்கலாமாண்ணே?
பார்த்தலாம்.
வாங்கண்ணே. இந்த காலை பற்றி சொல்லுங்கண்ணே.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாயக்கம்பட்டி புளிச்சக்கோட்டை மணி, மாட்டு வியாபாரி மணின்னு சொல்லி அவுப்போம்.
ஏ சரிங்கண்ணே.
இது நம்ம சித்தப்பாவது தான். இது நம்ம கட்டுத்துறையில தான் இருக்கும்.
சரிங்கண்ணே. உங்கள் சித்தப்பாவுதுங்களா?
ஆமா, சித்தப்பாவது தான், கட்டுத்துறையில தான் இருக்கும்.
ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாயக்கம்பட்டி லோக்கல்லே தான் இருந்துச்சு.
சரிங்கண்ணே.
அவங்களால பாத்துக்க முடியல. ஒரு மாமா வந்து மிலிட்ரிக்கு போறதுனால மிலிட்ரிக்காரர் வச்சிருந்தாரு, வளர்த்துட்டு இருந்தாரு.
இந்த காளைங்களா?
ஆமாங்க, மாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மாடு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெட்டி கொடுக்குறேன்னாங்க.
சரிங்கண்ணே. ஆ.
அவரே மாமாவே கொஞ்சம் காசு ரெடி பண்ணி கொடுத்து வாங்கி சித்தப்பாவே வாங்கி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆ. சரிங்கண்ணே. இது வெட்டி போன மாட்டை வந்து நீங்கள்.
வெட்டுக்கு போற மாட்டை வந்து வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
சரிண்ணே.
இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு 100-150 வீதி பாத்துருச்சு. நம்ம நாயக்கம்பட்டியில தான் பிறந்ததுல இருந்து இது இருக்கு. ஆமா, இது வெளியே வாங்கிட்டு வந்தாங்க.
இங்கே தான் பிறந்தது, இங்கே தான் இருக்கு.
அது எங்க இருந்து வாங்கிட்டு வந்தாங்க நமக்கு தெரியாது.
ஆ. சரிண்ணே.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம நாயக்கம்பட்டியில தான், இது பல்லு போட்ட காலத்துல இருந்து நம்ம நாயக்கம்பட்டியில தான் இருக்கு.
சரிண்ணே.
ஆனா வந்து ஒரு 100-150 வீதி பக்கம் பாத்துருச்சு.
சரிங்கண்ணே. இது யார் பேர் சொல்லி அவுப்பீங்க?
நாயக்கம்பட்டி மாட்டு வியாபாரி மணி.
மாட்டி அப்போ மணிங்கிற பேரில் வந்து அவுப்பீங்க.
மணி. ஆமாங்க, இதுவும் போக்கு மாடு தான்.
இதுவும் போக்க மாட்டுங்களா? ஆ.
கட்டினா ஆளப்பாயம், கண்டிப்பா கட்டினா ஆளப்பாயம்.
கட்டுனா ஆலப்பாயம். ஓகேண்ணா ஓகேண்ணே. சரிண்ணே, நம்ம அந்த அடுத்த மாட்டை பார்த்துக்கலாமாண்ணே?
பாத்துடலாம்.
ம், சொல்லுங்கண்ணே. இந்த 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 மாட்டை பார்த்து
இந்த கண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடையில இருந்த நம்ம பெரிய மாட்டோட கடையில இருந்த கண்ணு.
இதுங்களாண்ணே?
ஆமாண்ணா, இது வந்து பாத்தீங்கன்னா நாயக்கம்பட்டி முத்திரி ஆகாஸ்வரன் சொல்லி வைப்பாங்க.
சரிண்ணே. சரிண்ணே.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வருங்கால அவங்க பசங்களுக்காக ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, படிக்கிற பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு சித்தப்பா வாங்கி பசங்களுக்கு கொடுத்துருக்காரு.
ஆ. சித்தப்பாங்களா?
ஆமா.
யாருங்களா? ஓ, ஒரு நிமிஷம் வாங்க. சரிண்ணே சரிண்ணே. ஓ, இந்த கண்ணை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இதுனா நான் வந்து வயசு வந்து 50 வயசு ஆகுதுண்ணா. எனக்கு வந்து 50 வயசு ஆகுது.
சரிண்ணே. சரிங்க.
13 வயசுலேருந்து ஜல்லி மாட்டில் வந்து நாங்கள் வந்து இது எடுத்துருக்கோம்.
சரிண்ணே.
எங்ககிட்ட வந்து அப்போ வந்து 1984, 83, 82லாம் வந்து கிடமாடு இருந்துச்சு நம்மகிட்ட.
சரிண்ணே.
அப்புறம் பிறந்ததுலேருந்து விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து நம்ம jallikattu இருக்குங்க.
ம்.
வந்து அதுக்கு பிற்பாடு நான் விட்டு இடையில கொஞ்சம் விட்டுட்டாங்க.
சரிங்க.
பசங்க ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டுங்க வாங்கி வந்து வளர்த்துட்டு இருக்கேங்க.
ஆ.
இது 14 மாதம் தாங்க ஆகுது கண்ணுக்கு.
எதுங்களா?
ஆமாங்க, 14 மாதம் தாங்க ஆகுது.
சரிண்ணே. ஆ.
ஆரம்ப காலத்தில் திருச்சி மாவட்டம் நம்ம கால்படாத ஏரியாவே கிடையாதுங்க jallikattu ல. அப்போலாம் ஆரம்ப ஸ்டேஜ்லங்க.
சரிண்ணே. சரிண்ணே.
புத்திரி ஆகாசுவரனும் தெரியாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க.
ம்.
jallikattu ல எல்லாத்துக்குமே தெரியுங்க.
ஓகே. அது அது எந்த இப்போ தொடர்ந்து நீங்கள் மாடு அவுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், காலை விட்டுட்டு இருக்கிறாங்க.
இப்போ இது வருங்கால அடுத்த வாரிக்கு வருங்கால வாரிசு.
வருங்கால வாரிசுங்க. அந்த மறையோட கும்பல்ல இருந்து தாங்க எடுத்தது.
சரிங்க சரிங்க. அந்த சரிங்க.
பெரிய மறையோட கும்பல்ல இருந்து தாங்க எடுத்துச்சுங்க.
ரைட்டு.
போயிட்டுருக்குங்க.
வருங்காலத்தில் வந்து இது சிறப்பான பேர்.
சிறப்பாக வருங்கிற நம்பிக்கையில் நாங்கள் வளர்த்துட்டு இருக்கிறோங்க. இப்போ கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு பேர் வாங்கி தருங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
நன்றி.
உங்கள் பேர் என்ன?
ஆகாசுரங்க, புத்திரி ஆகாசுரை.
ஆகஸ்துறீங்களா? புத்தூரி ஆகஸ்துறீங்களா?
ஆமாம், தாத்தா பேருங்க, பட்ட பேர்.
சரிண்ணா. தாத்தா பேருங்களா? சரிண்ணா சரி.
ஆமாம், அவர் இல்லை, அவருக்கு பேர் இல்லாத நாங்கள் முன்னாடி எதுவும் இருக்க மாட்டோங்க.
சரிங்க.
அவர் பேரை வச்சு தாங்க நாங்கள் மாடு அடைப்போம்.
சரிண்ணா. மேலும் மேலும் உங்களுக்கு புகழதை வாங்கி தரணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
ஆ சரி.
salem மாவட்டம் நாக்கியம்பட்டி AK BROTHERS அந்த கட்டுத்தறிக்கு வந்து இன்னைக்கு இந்த குழு வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு வாங்க நம்ம தொடர்ந்து பத்தி நம்ம இன்னும் சுவாரஸ்யம் தகவலாக இன்னைக்கு அவங்களை சந்திச்சு தகவல் தெரிஞ்சுக்கோம். ஆனா இப்ப நம்ம உங்க சந்திச்சோம், ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. இப்ப தொடர்ந்து உங்களை பத்தி சொல்லுங்கண்ணா, உங்க ஊரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா சிறப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பசங்க மட்டும் தானே, பசங்க பெரியவங்க எல்லாருமே அவங்க பெரியவங்க கொடுக்குற சப்போர்ட்ல மட்டும் தான் நம்ம சின்ன பசங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வளர்ந்து வர பசங்க நாங்க எல்லாருமே கொஞ்சம் செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அவங்க சப்போர்ட் கொடுக்கலாம் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது.
சரிங்கண்ணா.
முக்கியமானது அதுவே தான். நம்பிக்கை நாயகனே எங்க தாத்தா தான்.
தாத்தாங்களா? வாங்க வாங்க வாங்க.
ஆமா, தாத்தா இல்ல சித்தப்பா, எங்களுக்கெல்லாம் சித்தப்பா.
சித்தப்பாங்களா?
வாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருங்க, எங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாயகன் இவர் தான்.
சித்தப்பாங்களா? வாங்க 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 வாங்க. ஆ.
எங்களுக்கு முன்னோடியே இவர் தான்.
ஆ, முன்னோடி. ஆ.
நாயகம்பட்டிக்கே வந்து பாத்தீங்கன்னா முன்னோடி இவர் தான்.
ஆ.
எங்களுக்கு நாங்க இதே இல்லா பசங்களுக்கு எல்லாத்துக்குமே முன்னோடியே இவர் தான்.
ம்.
இவரும் சரி, இவங்க அண்ணனும் சரி. நாங்களாம் சின்ன பசங்க.
ஆ.
நாங்க போன ஊர் வீதியோட நாங்க வாழ்ந்த வயசோட இவர் அனுபவம் அதிகம்.
ஆ. ஓ.
வருஷம் வருஷம் எல்லா ஊருக்கும் பிரைஸ் காசு கொடுத்து டோக்கன் வேணாம்.
ஆ. ஆ. ஆ.
நாங்க ஏன் போய் அந்த டோக்கன் ஊர்ல ஊரணும்? நாங்க கோயில் ஊர்ல ஊத்திட்டு போறோமே.
ஆ. ஆ.
தென்னனூர்
ஆ.
புரியுது, புரியல.
வருஷத்துல மொத ஊர் தென்னனூர் மட்டும் தான்.
ஆ.
அவங்க தென்னனூர் கடைசி வீதியா விட்டாலும் சரி, எங்க அப்பா அதுல மட்டும் தான் மாடை வைப்பாரு.
ஆ. ஓ, ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த வருஷம் தென்னனூர் கடைசி வீதியா ஊத்தாங்க.
ஆ.
அப்பயும் இந்த வருஷம் எங்கேயுமே மாடை வைக்காம தென்னனூர்ல மட்டும் தான் எங்க அப்பா மாடை ஊத்தாரு.
சரிங்க சரிங்க.
வருஷம் வருஷம் எங்க போறோமோ இல்லையோ கோயில் வேடிக்கை கண்டிப்பா எங்க அப்பா போவாரு.
இவங்க.
ஆட்டோவோட 10,000 போனாலும் சரி, சாப்பாடு செலவுல இருந்து கூட்டிட்டு போறவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு, ஜூஸு, டீ, காஃபி எதுவுமே யோசிக்க மாட்டாங்க.
ம். ஆ. ஆ.
எத்தனை மணியா இருந்தாலும் சரி, எது வேணாலும் கேட்கலாம், எல்லாமே வாங்கி தருவாரு.
சரிங்க. ம். ம்.
ஆனா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போயிட்டு நீட்டா போயிட்டு வேடிக்கையை பார்த்து வேடிக்கை நீட்டா நின்று வாரமா மாடு பாருங்கடா, நாங்க அவுக்குறோம், நீங்க மாட்டை மட்டும் புடிச்சிட்டு வாங்க.
சரி. ம். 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 ஆ.
எங்களால அவங்களால ஓட முடியாது.
சரிங்க.
அவங்களால வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல போய் நிறுத்துங்க, போய் மாட்டை அவுருங்க அப்படின்னு மட்டும் தான் சொல்ல முடியும்.
ம். சரிங்க.
எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வீதி காட்டினது எங்க சித்தப்பா தான்.
ம். உங்க இவங்க தான்.
எங்களுக்கு.
வேடிக்கையில் வந்து எங்கள் மாடுங்க பூராமே தென் மாவட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எங்கள் காலும் சரி எங்கள் மாடும் சரி போகாத ஊரே கிடையாதுங்க.
ம். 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 ம்.
தொட்டிப்பட்டி கிராமத்துல இருந்து பெரிய ஊர்ல எல்லாமே அடைச்சிருக்குங்க நாங்கள் மாடு.
ம். ஓ, ரொம்ப மகிழ்ச்சி.
மாவட்டம்னு சொல்ல போனால் நாங்கள் மாடு அடைக்காத மாவட்டத்தில் கிடையாது.
ஆ.
எந்த மாவட்டமும் கிடையாதுங்க.
தேடிக்கணும் மதுரை மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், அரியலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், இந்த லைனில் எல்லா லைனும் மாடு அடைப்போம்.
ம். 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 சரிங்க. ம். சரிங்க.
அப்போ வந்து எப்படின்னா எங்களுக்கு வந்து வீடு தேடி பத்திரிக்கை வைப்பாங்க.
ம். ஓகே.
வெத்தலைப்பாக்கு.
ம். சரிங்க.
பணம்பாக்கு வச்சு எத்தனை மாடு ஏற்றிடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
நாங்கள் வந்து வாடகை காசு அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டோம். பரிசுலாம் கிடையாது.
சரிங்க.
எங்களை மதித்து பத்திரிக்கை வச்சுப்போம்.
ம்.
நாங்கள் மாடு ஏற்றிட்டு போவோம்.
சரிங்க.
சாப்பாடு அவங்க போடுவாங்க.
சரிங்க.
சாப்பாடு போன மரியாதையாக நம்மளுக்கு அவங்க அழைச்சிக்கு மரியாதை எல்லாம் பண்ணி விடுவாங்க.
ம். ம். கண்டிப்பா.
சாப்பாடு எல்லாம் போடுவாங்க.
ம்.
நாங்கள் எல்லா மாடும் விட்டு பிடிச்சி கட்டிட்டு சாயங்காலமாக அப்புறம் ஒன்று ரெண்டு மாடு கொஞ்சம் ஓட்டி போன மாடாக இருந்தால் கூட இருந்து வெயிட் பண்ணி பிடிச்சிட்டு மாடு ஏற்றிட்டு வருவோம்.
ம். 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 சரிங்க.
அதே மாதிரி எல்லோரும் ஒரு ஒத்துமையாக இருப்போம்.
ம். எல்லாரும் ஒத்துமையா இருப்பீங்க அப்பயே.
நாங்கள் மாடு விட்ட காலத்தில் அது மாதிரி நாங்கள் ஒரு மாடு வந்தோம்னாக்கா இந்த ஒவ்வொருத்தர் பணத்துக்காக மாடு விற்பாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் அப்படி கிடையாது.
ம்.
ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னா 5 வருஷம் 10 வருஷம் வச்சுருப்போம்.
வச்சிருப்பீங்க.
அது ஒரு புள்ள மாதிரி வச்சுருப்போம்.
ம்.
அதே மாதிரி எல்லா ஊர் மாவட்டத்துலையும் மாடு அடைப்போம். எல்லா ஊர் மாவட்டத்துலையும் மாடு அடைப்போம்.
ம்.
நம்மளை மதித்து கூப்பிட்டாங்கன்னா அந்த ஊரில் போய் மாடு அடைப்போம்.
கண்டிப்பா.
பழைய மாதிரி வேடிக்கை நடத்தக்குள்ள வீதியில் 1000 2000 பேர் நிற்பானுவ.
ம். ம்.
வீதியில் இப்போ மாடு பிடிச்சாக்க ஒரு 10 நிமிஷத்தில் மாடு அடைச்சிருவோம்.
ம்.
மாடு வீட்டில் கட்டி போட்டிருப்போம்.
ம்.
போய் மாடு அடைக்கணுனாக்கா ஒவ்வொரு மாடை கொண்டு வருவோம்.
ம்.
10 நிமிஷம் ஒவ்வொரு மாடு 10 நிமிஷம் விட்டுருவோம்.
சரிங்க.
இன்னைக்கு ஒரு மாடு ஓடுனா ஒரு பொழுது ஆகி போயிருது.
ஓ!
ஒரு மாடு இன்னைக்கு அடைக்கிறதுனா ஒரு பொழுது ஆகி போயிருது.
ம். ம்.
அன்னைக்கு காலகட்டத்தில் எல்லா பக்கமும் ஒரு மாடு பிடிச்சா 10 நிமிஷத்துல போய் மாடு அடைச்சிரும்.
ம்.
ஒவ்வொரு மாடை ஒரு மணி நேரத்தில் இல்லை ஒரு 10 மாடு எத்தனை அடைச்சி விடுவோம்.
சரிங்க.
அடைச்சி பிடிச்சிருவோம்.
சரிங்க.
இன்னைக்கு ஒரு மாடு அடைக்கிறது ஒரு பொழுதாகி போயிருது. இந்த வயசு வந்து 55 ஆகுது.
ம். சரிங்க.
55.
ம்.
எனக்கு கிட்டத்தனமாக பார்த்தீங்கன்னா ஒரு 12 13 வயசுலேருந்து எங்கள் அப்பா மாடு வச்சிருந்தாரு.
ம். ம்.
அப்போ சின்னதுனா அப்போல்லாம் எங்கள் அப்பா உழவு மாடு வச்சுருந்தாங்க.
ம்.
உழவையும் உழவு ஓட்டுவாங்க.
ம்.
ஒரு 12 1 மணி ஆகுனா மாட்டை கழுவிட்டு 2 பொட்டை வச்சு மாடு வேடிக்கை போவாங்க.
ம். ம். சரிண்ணா.
அப்போல்லாம் அது மாதிரி காலம்.
ம்.
ஜல்லி மாட்டுக்குன்னு மாடு வச்சிருக்க மாட்டாங்க.
ஆ.
அதுக்குன்னு தனியாக ஜல்லி மாட்டுக்கு தீனிலாம் கொடுப்பாங்க.
ஆ.
காத்தி பிறந்துருச்சுனாவே இன்னும் 2-3 மாதத்துக்கு அதுக்கு தகுந்த தீனி கொள்ளு.
ஆ. ம். ம்.
இன்னைக்கெல்லாம் மாதிரி யாரும் தீனி வைக்க முடியாது.
ஆமா.
அன்னைக்கு வந்து மாட்டுக்கு கொள்ளு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, நெல்,
ம். ம். ம்.
கடல புண்ணாக்கு.
ம்.
பச்சை நெல் குத்தி வைப்பாங்க.
ம். ம்.
இன்னைக்கு அரைச்சி வைக்கிறாங்க.
ம்.
அன்னைக்கெல்லாம் நெல் பச்சை நெல் குத்தி பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, கொள்ளு இதெல்லாம் கலந்து அப்படியே வர இதாக பிரட்டி வைப்பாங்க.
ம். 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 ம்.
அப்போ தீனி வந்து பார்த்தீங்கன்னா நரிப்பேத்தம் செடிமாங்க.
ம். ம்.
காட்டில் மாணவர் இருந்தாங்க.
சரிங்கண்ணா.
அதை தான் மாட்டுக்கு அறுத்து தட்டை அதை தான் போடுவாங்க.
ம். சரிங்கண்ணா.
அந்த 30 நாளில் மாடு அந்த 60 நாள் மாடு பார்த்தீங்கன்னா மாடு நல்லா நின்று நல்லா இருக்கும்.
ம். சரிங்கண்ணா.
அப்பயும் அந்த காட்டில் விவசாயம்னா காட்டில் வேலைன்னா ஏறு கட்டி ஓட்டி விட்டு தான் நீ ஜல்லி மாடா ஜல்லி மாடா காலில் காட்டி உழவு ஓட்டி விட்டு மணி 11 மணி மேலே உழவு விட்டு அதுக்கு மேலே மாட்டை கழுவி பொட்டு வச்சு நடந்து தான் போகணும்.
ம். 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 நடந்து தான் போகணும்.
நடந்து தான் ஓட்டி போவோம்.
ம்.
சும்மா இங்கே இப்போ தான் ஆட்டோவில் ஏற்றிட்டு அங்கேயும் போகலாம். அன்னைக்கு காலகட்டம்லாம் இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இருந்தாலும் நடந்து தான் போய் மாடு அடைக்கணும்.
சரி. ம். ம். சரிங்கண்ணா.
நடந்து அடைச்சிட்டு கிடச்சுன்னா மாட்டை பிடிப்போம். இல்லை அப்படின்னா சாயங்காலம் மாடு வீட்டுக்கு வந்துடும்.
சரிங்கண்ணா.
இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே.
இன்னும் அன்னைக்கு காலகட்டம் அப்படி.
ம்.
எங்கள் காலகட்டத்தில் எப்படின்னா அங்கே லோக்கல் அவங்க போய் எங்கள் காலகட்டத்தில் தான் அதே மாதிரி தான் நாங்களும் தீனி வச்சு மாடு அடிச்சோம்.
ம்.
ஒரு புள்ள மாதிரி தான் வீட்டில் இருந்தோன்னா ஒரு பிள்ளைக்கு என்ன பரிவர்த்தனை பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நாங்கள் இப்போ எங்கே போனாலும் வீட்டுக்காரமாக எல்லாம் பார்த்துவாங்க.
ம். சரிங்க. ம். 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 சரிங்கண்ணா.
பிள்ளை எப்படி பார்த்துக்கோ அது மாதிரி பார்த்துவாங்க, செஞ்சுவாங்க.
ஓகேண்ணா.
இல்லாமல் எந்த குறைபாடும் இருக்காது.
ம்.
நாங்கள் ஒரு மாடு வாங்கினாக்கா ஒவ்வொருத்தர் பணத்துக்காக ஆசைப்பட்டு வாங்குவோம்.
ம்.
நாங்கள் அப்படிலாம் ஆசை கிடையாது. ஒரு மாடு வாங்கினா 7 8 வருஷம் 10 வருஷம் வச்சுருப்போம்.
சரிங்க. சரிங்கண்ணா.
அந்த மாதிரி வச்சு முன்னும் இதாக இருந்தால் தான் மாட்டை கொடுப்போம்.
ம். ஓகேண்ணா.
இல்லை அப்படின்னா அது மாடு வந்து இப்படியாக பிடிச்சி கேட்டால் உண்மை. இல்லை அப்படின்னா மாடு கொடுக்க மாட்டோம்.
சரிங்கண்ணா. சரிங்க.
அந்த மாதிரி நாங்களாம் வச்சுட்டு இருந்தோம், பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ம்.
ஆனால் என்னையை பொறுத்தவரையிலும் நல்ல மாடு நல்ல முறை அடைக்கிறது முடியல.
ம். சரிங்கண்ணா.
அடைக்கிறது முடியல.
ம்.
டோக்கன் கிடைக்காது.
ம்.
நல்ல ஊரில் போய் கேட்டால் டோக்கன் தர மாட்டாங்க.
ம்.
அப்புறம் போய்ட்டு ஒரு ஆவாத ஊரில் போய் டோக்கன் வந்து மாடு கிடைக்க அடைக்கிறது இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ம்.
இன்ட்ரெஸ்ட் இருக்காது, நம்மளை பார்த்து சலுப்பாகி போயிடும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனால் வந்து மெயின் ஊராக இருந்தால் வருஷத்துக்கு 4 ஊர் 5 ஊராக இருந்தாலும் நல்ல ஊராக மாடு அடிக்கணும்னாக்கா அப்புறம் சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இங்கே அடிக்கணும்.
சரிங்கண்ணா.
நான் முக்கியமாக மெயினாக வந்து நார்த்தமலை தென்னலூர் எந்த ஊர் கோயில் எந்த அடைக்கணும் அடைக்கலையோ இந்த 2 ஊரும் போய் எங்கள் செலவில் வேண்டத்தில் மாதிரி போயிட்டு சாமி கும்பிட்டு மொட்டை அடிச்சு மாலை அடிச்சுட்டு போவோம்.
ம். சரிங்கண்ணா. ம். ம். ம்.
ஆத்தாக்கல்ல மாட்டை கும்பிட்டு ஆத்தாக்கல்ல பார்த்து சாமி கும்பிட்டு சாப்பிட்டு மணி 12 12 12:30 வரலும் படுத்திருப்போம்.
ம். ம். ம்.
வேடிக்கை பார்ப்போம், படுத்துக்கணும்.
ம்.
12 மணிக்கு மேலே பிடிச்சோம்னா 1 மணி நேரத்து 2 மணி நேரத்தில் மாட்டை விட்டுருவோம்.
ம். சரிங்க.
எல்லாமே பையனு பூராமே ஒவ்வொரு மாட்டுக்கும் செட் பண்ணுவோம். அப்போ 4 மாடு 2 மாடு ஏற்றி போகிறோமா, இந்த மாட்டுக்கு 2 பேர் 3 பேர் இருந்துக்கும்பா தளவுல இருந்துங்க.
ம். ம்.
நான் நம்ம தளவு போக முடியாது, போக முடியாது.
ம். ஆமா. ம்.
இந்த மாட்டுக்கு நீங்கள் 2-3 பேர் இருந்துங்க, இந்த மாட்டுக்கு நீங்கள் 2-3 பேர் இருந்துக்குங்க, மாட்டை வந்தாலும் பார்த்து பிடிச்சிங்க அப்படின்றோம்.
ம். சரிங்க. ம்.
நான் என் வயசுல ஒன்னைக்கு நான் ஒன்றுமே மாட்டை விட்டு ஒன்றுமே பிடிச்சிருவேன்.
ம். ங்க.
என் வயசுல 40 கிலோமீட்டர் போய் நான் மாடு பிடிச்சேன்.
சரிங்க.
கண்ணுக்கே தெரியாம எங்கால நான் வாங்கி 40 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் இருக்கும், 40 கிலோமீட்டர் ஓடி மாட்டை கண்ணில் பார்த்து மாடு பிடிச்சோம்.
ம். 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 சரிங்கண்ணா.
இன்னைக்கு சூழ்நிலைக்கு அரை கிலோமீட்டர் கூட ஓட முடியாது நம்மளால.
சரிங்கண்ணா.
அன்னைக்கு அந்த மாதிரி மாடுலாம் வச்சிருந்தோம். சேலம் மாடு நாய் மட்டும் தான் தைப்பூசம்னா வேடிக்கை அடைச்சிட்டு இருந்தோம்.
ம். சரிங்கண்ணா.
எம்முட்டு எத்தனை லட்ச ரூபா இருந்தாலும் வேடிக்கை அடைச்சிட்டு இருந்தோம்.
ஓகேண்ணா.
எம்முட்டு சொன்னால் அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
ம்.
மித்ததெல்லாம் கூட வசூலும் ஜல்லி மாட்டை பொறுத்தவரையும் வசூல் பண்ணி யார்கிட்டையும் போய் வெளியூரில் போய் யார்கிட்டையும் நன்கொடை வசூல் வாங்க மாட்டோம்.
ம். ம். ம்.
எங்கள் உள்ளூர்லேயே பூரா நன்கொடை மாதிரி நான் வசூல் பண்ணி வேடிக்கை நடத்துவோம், சிறப்பாக நடத்துவோம்.
ம். சரிங்கண்ணா. ம்.
நாங்களாம் வந்து ஆரம்பத்தில் போன காலத்துலேருந்து ஒரு ஊர் கூட மிஸ் ஆகாது.
ம். ம்.
அப்படி மாடு அடைச்சோம்.
சரிங்கண்ணா.
எல்லா ஊரும் ஒரு வருஷம் மட்டும் தென் மாவட்டத்தில் மட்டும் 45 ஊர் அடைச்சோம்.
ம். சரிங்கண்ணா.
எங்கள் காலை வந்து 45 ஊர் அடைச்சோம்.
ம். ம்.
அதுக்கு முன்னே இருந்த காலை அப்புறம் அதில் இங்கே இடையில எங்கள் லோக்கலில் போனோம்.
சரிங்கண்ணா.
அந்த ஒரு வருஷம் மட்டும் 70-80 ஊர் அடைச்சோம் ஒரு வருஷம் மட்டும் சீசனில்.
ம். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அன்றைக்கெல்லாம் வேலை கடினமான வேலை, நைட்டில் வேலை செய்வோம், பகலான சளி மாடு போயிடுவோம்.
ம். ம். ஓகேண்ணா.
காட்டில் வேலையாக இருந்தாலும் விடிய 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 வேலை செஞ்சு கொடுக்குறேன்.
ம். ம்.
விடிஞ்சோடனே ஜல்லி மாட்டுக்கு போயிடுவோம்.
ம். சரிங்கண்ணா.
இன்னைக்கு அப்படி கிடையாது.
ம்.
இன்னைக்கு நாளைக்கு ஜல்லி மாடுனா இன்றைக்கே மாட்டை ஏற்றிட்டு போயிடாது.
ஆ.
மாட்டை ஏற்றிட்டு போய் அங்கே போய் லைனில் போட்டு கியூவில் போட்டு மனுஷனுக்கும் சாப்பிட நிம்மதி இல்லாத, மாட்டுக்கும் நிம்மதி இல்லாத, இதெல்லாம் பல கஷ்டம் எல்லாம் நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க.
ஓகேண்ணா. ம். ஓகே.
பழைய மாதிரி விட்டுங்க, செலவு குறைச்சி கம்மியாக பண்ணி விட்டுவிட்டோம்னு சொன்னாங்கக்கா இன்னமும் பயணம் பூரா ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ம். ம். இருக்கும்.
நாட்டு மாடு இன்னும் அதிகம் உற்பத்தி ஆகும்.
சரி.
என்ன சொல்றாங்களோ அதை பார்த்து தான் நம்மளும் வளர முடியும். நம்ம எடுத்தோடனே வளர முடியாது.
வளர முடியும். ஆமா.
முன்னோர்கள் என்ன சொல்றாங்களோ அதை பார்த்து நம்ம வளர முடியும்.
உங்களுக்கு ஆமா.
அதனால அவங்க சொல்றதை நம்ம என்ன கேட்கறோமோ, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை பார்த்து தான் நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம்.
ஆ. ஆமா. உங்களுக்கு முன்னாடி பெரியவங்க மாடு வளர்த்துருக்காங்க இல்லையா? அவங்களுடைய ஆலோசனை நீங்க கேட்டுப்பீங்க.
ஆமா, அவங்க நம்ம வயசுக்கும் பெருசு, அவங்க அதிகமான முன் அனுபவம் இருக்கும்.
ஆ. ஆ.
நிறைய வீதி நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பாக்குற வீதி வந்து ஒண்ணும் பெரிய வீதிலாம் இல்ல, எல்லாமே சின்ன வீதி தான்.
சரிண்ணா. ஆ.
பின்னாடி புறவாடி மட்டும் தான் ரொம்ப கஷ்டம்.
ஆ.
வீதியில ஒண்ணுமே கிடையாது.
ஆ.
ஆனா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா புறவாடியில ஒண்ணுமே கிடையாது.
ஆ.
முன்னாடி வீதி அதுல அவங்க மாடை ஊத்து மாடு பார்த்து மாடு எத்தனையோ மாடு வளர்த்து மத்த எத்தனையோ மாட்டை விட்டுருக்காங்க.
சரிங்கண்ணா.
அவங்களுக்கு இருக்க அனுபவத்தோட நமக்கு இருக்கிற அனுபவம்லாம் ரொம்ப கம்மி.
கண்டிப்பா.
அவங்களாம் ஒரு வீதியில ஒரு 200 பேர் 300 பேர் இருக்கிறப்ப மாடை ஊத்தாங்க. நம்ம வெறும் 30 பேர் 40 பேர் இருக்கிறப்ப மாடை ஊக்குறோம்.
சரிங்கண்ணா.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம கேட்க முடியும்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. பரவாயில்ல. ஏன்னா நம்ம என்னைக்குமே வந்து அந்த அந்த பெரியவங்களை வந்து நம்மளை வந்து விட்டு தரக்கூடாது சொல்லிட்டு அவங்க என்ன ஆலோசனை சொல்றாங்களோ ஒன்றும் பண்ண முடியாது.
அவங்க ஆலோசனை இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது.
பரவாயில்ல, அது ஒரு எனக்கு மகிழ்ச்சி சந்தித்துல. ஊர்ல உள்ள மாடுகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வந்து பாத்தீங்கன்னா பெருசு வந்து பாத்தீங்கன்னா மறையழகன், இதயநிலா நண்பர்களும் அந்த மாடு வளர்க்குறதே பையன்தான்.
மறையழகன். ஆ.
பேர் ஹரிகிருஷ்ணன்.
ஹரிகிருஷ்ணங்களா?
5வது படிக்கிறான்.
ஆ.
இவன் நம்ம அவன் கட்டுத்துறையில தான் மாடு இருக்கு.
சரிண்ணே.
மாமா தான், மாமா தான், மாமா பையன், அக்கா பையன்.
ஆ. ம். சரிண்ணே.
அவன் வந்து பாத்தீங்கன்னா இவன் தான் மாடு பாத்துக்கிறான்.
சரிண்ணே.
ஸ்கூல் போறதுக்கு முன்னாடியே தொட்டி வைக்கிறது, ஏஞ்சி காலையில தொட்டி வைக்கிறது, மாடு பாக்குறது எல்லாமே மாடு பையன் தான் பாத்துக்கிறான்.
ஆ. ஆ.
எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டுத்துறையை பொறுத்தவரையும் இவன் தான்.
இவங்க தான்.
இவன் தான் கட்டுத்துறையை மாட்டு ஃபுல்லாவே பாத்துக்குவான்.
ஆ.
தொட்டி வைக்கிறது வந்து மாட்டுக்கு எந்த நல்லதோ கெட்டதோ எல்லாமே வந்து இவன் தான் பாத்துக்குவான்.
சரிண்ணே.
நாங்க அந்த சீசன் டைம்ல மட்டும் தான் அந்த மாட்டை வந்து நாங்க சீசன் டைம்ல மட்டும் தான் பிடிக்க முடியும்.
ஓகே.
கயிறு 2 கயிறு போட தான் அந்த மாட்டை நாங்க பிடிப்போம்.
ஆ.
மீதி எல்லா நேரத்துலயும் எல்லாத்தையும் பையன் தான் பாத்துக்குவோம்.
சரிண்ணே.
எங்களுக்கு வந்து வீதிக்குன்னு போயிட்டா இவன் தான்.
ம். ஆ.
மாடு அவுக்கிறது, மாடு பிடிக்கிறது, அவுத்து கொடுக்கறது முதல் கொண்டு எல்லாமே இவன் இருந்தா மட்டும் தான் எங்களால எங்க டீம்ல 200 பேர் இருந்தாலும் மாடு அவுத்து கொடுக்கறதுக்கு எங்க பையன் இருந்தா மட்டும் தான் முடியும்.
ஆ. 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 ஆ.
பேர் தர்மா.
சரிண்ணே. தர்மாங்களா? உங்க டீமை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
உண்மையாக வந்து பசங்க நல்லா ஒத்துமையாக தான் இருப்பாங்க.
ஆ.
எந்த எல்லாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் பிரிய மாட்டாங்க,
எல்லாம் ஒத்துமை. ஆ. ஆ.
ஏன்னா
எல்லாம் ஒத்துமை.
எல்லாம் ஒத்துமையாக இருப்பாங்க.
எங்க பையனுக்கு என்ன ஒரு சிறப்புனா, எவ்வளவு பெரிய கொண்டியை கொடுத்தாலும் சரி அசால்ட்டா கொண்டு போய் அவுப்பான்.
ஆ. ஆ. ஆ.
அதே மாதிரி எவ்வளவு பெரிய எத்தனை மாடு இருந்தாலும் சரி கொண்டுட்டு போயிட்டு மாடு எவ்வளவு கூட்டத்துல மாடு இருந்தாலும் சரி, கலெக்ஷன் பாக்ஸ்ல எத்தனை மாடு இருந்தாலும் சரி பயப்படாம கொண்டு போய் கயிறு அடிச்சு மூக்கயிறு கோத்து கொடுத்துருவான்.
ஆ. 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 ஓ. ஏ.
எங்களுக்கு இருக்கிறதே சிறந்த வீரனே வந்து எங்களோட நம்பிக்கை நாயகனே இவன் தான்.
ஓ, அதாவது உங்களுடைய உங்கள் நம்பிக்கை நாயகன் நாயகன் அதாவது ஆ.
ஆமா, மாடு எத்தனை கிலோமீட்டர் ஓனாலும் சரி மாடு கூடயே ஓடுவான்.
ஓ. <laughs>
மாடு கூடயே ஓடுவான்.
பசங்க கொடுக்குற எனர்ஜி தானே, பசங்க ஊக்கம் கொடுக்குறாங்க,
ஆ. பரவாயில்ல.
ஏன்னா இவன் இல்லைன்னா எங்களால யாராலையும் ஓட முடியாது,
நம்ம அந்த அளவுக்கு போவோம்.
போட முடியாது. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து செய்வாப்ல.
எல்லாத்தாலையும் ஓட முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறானுங்க, வேலைக்கு போறோம், எல்லாருமே பண்றோம்.
ம். சரிங்கண்ணா. ம்.
ஆனா கபடி இல்ல ஜல்லி மாடு இந்த லைஃப்லயே தான் இருக்கிறான்.
ம். ஜல்லி மாடு. ஓகேண்ணா.
இன்னும் லைஃபை தேடாம இதுலயே தான் இருக்கிறான்.
சரிண்ணா. நீங்கள் அடுத்த அடுத்த கட்டத்தை நீங்கள் போகணும். லைஃபையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ப்ளஸ் ஜல்லிக்கட்டுலேயும் இதுல ஆர்வம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை பாராட்டுகள்.
எங்க அப்பா ஆரம்ப காலத்துலேருந்து வளர்த்துட்டு இருக்கிறாங்க, தாத்தா காலத்துலேருந்து மாடு வளர்க்குறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நம்ம யாரும் விட்டு அது எங்கே தான் jallikattu வந்து.
ம். சரிண்ணா. ஜல்லிக்கட்டுலையும் நீங்கள் பங்கு பெற்று நல்லா இருக்கணும். அதே சமயம் உங்கள் வாழ்க்கையிலையும் சிறப்பாக இருக்கும்.
பேர் வந்து பாத்தீங்கன்னா மருது கட்டுத்துறையில, கட்டுத்துறையில மருது நாயம்பட்டி ஏகே சொல்லி அவுப்போம்.
மாடுதல் கட்டுத்தரையில். சரிண்ணா. சரிண்ணா.
அந்த மாடு பாத்துக்கிறது பேரு சூர்யா.
சூர்யாலா? ஆ ஆ சொல்லுங்க.
ஸ்கூல்ல எல்லாம் கூப்பிடுறது, ஸ்கூலு காலேஜ் எல்லாம் கூப்பிடுறது விக்னேஷ்.
சரிண்ணா.
நாயம்பட்டியை பொறுத்தவரையும் இவன் பேர் சூர்யா.
சூர்யா.
சூர்யா இவன் தான் வந்து பாத்தீங்கன்னா மாடு பாத்துக்கிறான்.
சரிண்ணா. ஆ.
மாடு வாங்கி கொடுத்தது தான் நானு.
ஆ.
ஆனா மாடு பாத்துக்கிறது ஃபுல்லாவே இவன்.
மாடு வாங்கி கொடுத்து நீங்க.
மாடு பாத்துக்கிறது எல்லாமே இவன்.
சரிண்ணா.
ஆனா கயிறு கோக்குறது, எது பண்றது, மாட்டு ஏதாவது உடம்பு சரியில்லை எது ஒண்ணு பண்றதா இருந்தாலும் இவன் தான் பாத்துக்குவான்.
ம்.
தம்பி அஜித் குமார் இவன் தான் பாத்துக்குவான்.
இவங்களா? இவங்க பேரு? அஜித். ஓகேண்ணா. ம்.
இவன் தொட்டி வைக்கிறது, மாடு மேய்ச்சல் இது மட்டும் பண்ணிக்குவான்.
ம். ஆ.
ஆனா மீதி மாட்டுக்கு வைத்தியம் எது பண்றதா இருந்தாலும் இவன் தான் பண்ணுவான்.
இவங்க தான்.
நான் வந்து சும்மா ஆளாதான் மாடு வாங்கி கொடுத்தேன்னு தான் பேரு.
ஆ. ஆ.
ஆனா மீதி பாத்துக்கிறதுல இவங்க 2 பேர் தான்.
சரிண்ணா.
இது இல்லாம இன்னொருத்தன் இருக்கிறான், சித்தப்பா பையன், பேரு கௌதம்.
யாரு? ஓ ஓ வாங்க வாங்க. கௌதமா?
ஆமாங்க.
சரிண்ணா.
இவன் வந்து பாத்தீங்கன்னா காலேஜ் இப்ப போயிட்டு இருக்கிறான், கேட்டரிங் படிச்சுட்டு இருக்கிறான்.
சரிங்கண்ணா. ஆ.
ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு தான் வரதில்லை. இதுக்கு முன்னாடி வரையும் மாடு எங்க இருந்தாலும் இவன் தான் பாத்துக்குவான்.
ஆ. ம். சரிங்கண்ணா.
வீதிக்கு போறது வந்து இவங்க 3 பேர் தான் போவாங்க.
ஓகேண்ணா.
நம்மளால எங்கேயும் வீதிக்கு போய் மாடை அவுக்க முடியாது.
ம்.
அதனால வந்து வீதியில போய் மாடை அவுக்கிறதா இருந்தா இவங்க 3 பேர் தான் மாடை அவுப்பாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதனாலதான்.
ரைட்டுங்க. நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டுலையும் இருக்கிறது சிறப்பு. அதே சமயம் படிப்புங்கிறது நம்ம முக்கியம். அதையும் கொஞ்சம் நல்லா பாருங்க. ரைட்டுங்களா? ரைட்டுங்க.
ரைட்டு. நீங்க சொல்லுங்கண்ணா, அந்த jallikattu பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அண்ணா பத்தி சொல்லுங்க, உங்க ஊரை பத்தி எதுக்கு சொல்லுங்க.
எங்க ஊர் என்னன்னா ஜல்லிக்கட்டுனாலே தான் எங்க ஊர் ஃபேமஸ். நாய்க்குப்பட்டினாலே jallikattu தான்.
நாக்கியம்பட்டினா jallikattu தான். ரைட்டு, சூப்பர், மகிழ்ச்சி.
தீபாவளி, ஆடி 18 எப்பயா இருந்தாலும் jallikattu தான்.
jallikattu தான்.
jallikattu விட்டா தான் நாய்க்குப்பட்டி ஜெயிச்சு.
உங்களுக்கு தீபாவளி எல்லாமே உங்களுக்கு jallikattu தான் தீபாவளி.
jallikattu தான். அது இல்லாம இவர் வந்தனால தான் எங்க கட்டுத்தர நல்லா இருக்கிறாங்க.
ஓ, இவர் இவர் தான்.
இவர் தான் எல்லாமே.
ஓ, உங்க கட்டுத்தறி ஸ்டாரா?
ஆமா, நான் இவர் தான் ஸ்டாரு.
இதுக்கு முன்னாடி நாங்க 4 மாடு எடுத்தோம்.
ஆ சரிங்க.
4 மாடு எங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஃபெயிலியர் இவர் மட்டும் தான் நம்பிக்கை.
அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து AK BROTHERS அந்த பேர் வாங்கி கொடுத்தது இவர் மட்டும்தான்.
இந்த காலம் தான்.
இந்த காலம் மட்டும்தான் எங்களுக்கு.
ஓ, இந்த காலம் வந்தது பாரு தான் உங்களுக்கு எல்லாமே நல்லா.
இவர் வந்து மாட்டு ஓனர்.
இவருங்களா?
ஆமா, இவர் தான் மாட்டு ஓனர்.
உங்க பேரு?
இவர் பேர் வந்து தர்ஷித்.
தம்பி, உன் பேர் என்னப்பா?
சொல்லு.
தர்சிதா. ஆ சரிண்ணா.
ஆமாண்ணே. பையன் வந்து பாத்தீங்கன்னா பையன் தான் பாத்துக்கிறான்.
இவரை பாத்துக்கிறாரு.
ஆமா, கொஞ்சம்
ஆ சரிண்ணா.
பேச மாட்டாரு.
ம் ம்
மாடு கூடியதா இருப்பான். காலையில 5 மணிக்கு கட்டுத்துறை சுத்தமா வச்சுக்குவோம்.
சரி.
நாங்கெல்லாம் தூங்கி ஏந்திரிக்கிறோமோ இல்லையோ, இவன் காலையில 5 மணி விடியுதோ விடியலையோ மாட்டு கட்டுத்துறை ஃபுல்லா சுத்தமா வச்சுக்குவான்.
ஆ ஆ சரிண்ணா.
அந்த மாடு கீழே சாணி போட்டா உடனே எவ்வளவு தூக்கத்துல இருந்தாலும் போய் சாணி வாரிடுவோம்.
ஓ, ரைட்ண்ணா.
பிச்சுக்குதா?
அந்த மாடு அவங்க அப்பா வாங்கி கொடுத்தது இவனுக்காக மட்டும் அந்த மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
இந்த காலை வந்து உங்க அப்பா வந்து இவருக்காக வாங்கின காலை.
இவனுக்காகவே வாங்கினது.
சரிண்ணா.
இவன் இப்ப வேணான்னு சொன்னா உடனே வித்து போடுவாங்க.
ஆ சரிண்ணா.
மாடு கேட்டுட்டு இருக்காங்க, ஆனா விற்க மாட்டாரு. இவன் ஒருத்தனுக்காக தான் அந்த மாடு வச்சிருக்காங்க.
சரி, அதாவது அப்பா வந்து தன்னுடைய மகனுடைய அந்த ஆசையை வந்து நிறைய பெரிய jallikattu ல ரொம்ப ஆர்வம் தெரிஞ்சுக்கிட்டு ஆடு வாங்கி கொடுத்துருக்காரு. கண்டிப்பா.
அப்பா வந்து மாட்டு வியாபாரி.
அப்பா மாட்டே வரீங்களா?
அப்பா என்னென்ன பண்றாரோ அது மாட்டை பார்த்து பால் மாடா இருந்தாலும் சரி எந்த மாடா இருந்தாலும் சரி பார்த்த இடத்துல கணிச்சு சொல்லிடுவான்.
ஆ ம் ஏ அப்பா இவரு.
ஆமா, எங்களுக்கு இந்த மாடு எடுக்க போறப்ப நாங்க மாடு பார்க்க தான் போனோம்.
ஏ ஆ ஆ ஆ சொல்லிட்டு இவர் தான்.
இந்த மாடு எடுத்துக்கிட்டு வா உடனே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். ஆமா, எங்களுக்கு இந்த மரம் எடுக்க போறப்ப இவன் தான் எங்களை இந்த மாடை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னான்.
பரவாயில்ல. ஆ
இவனை கேட்காம அந்த 4 மாடு பார்க்க போனோம்.
ஆ
இதெல்லாம் ஆவாது ஆவாதுன்னு சொன்னான். அதை பேச்சை கேட்காம நாங்க அந்த 4 மாடு எடுத்து நாங்க நஷ்டத்துல எவ்வளவோ நஷ்டம் ஆனோம்.
சரிண்ணா.
ஆனா அந்த மாடு பார்த்தோன்னே எடு அப்படின்னா எங்களுக்கு அவன் பார்த்தோன்னே மாடு எடுனா அதனாலதான் அந்த மாடை எடுத்தோம்.
ம் ஆ ரைட்ண்ணா. கண்டிப்பாக பாருங்க, உங்களுடைய இது வந்து இன்னும் உங்களுக்கு jallikattu ல நிறைய பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன்.
சித்தப்பாவுது சித்தப்பா.
சித்தப்பாங்களா? சரிண்ணா.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா எங்க சித்தப்பா வந்து பல பல வீதி பார்த்துருக்காரு.
ம்
இப்ப ரொம்ப வருஷமா இப்ப வயசாயிருச்சு, கல்யாணம் பண்ணிட்டோம், மேரேஜ் ஆயிருச்சு, குடும்ப கஷ்டத்துக்காக மாடு எடுக்காம இருந்தாரு.
பல ஆ ம் ம்
பசங்களுக்காக வந்து இப்ப பசங்களா காலேஜ் ஸ்கூல் முடிக்க போறானுங்க.
ஆ
அவனுங்க ஆசைக்காக மாடு எடுத்து கண்ணு எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
மாடை எடுத்தா வந்து பசங்க படிக்க மாட்டாங்க. பையன் பெரிய தம்பி வந்து பாத்தீங்கன்னா +2 பக்கமா வந்துட்டாங்க.
ஓ சரி சரி.
அதனால வந்து மாடா எடுத்து கொடுத்தா ஸ்கூல் போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா வந்து கண்ணை எடுத்திருக்காரு.
ஆ ஓ, கண்ணா எடுத்துக்கிட்டோம். சரி, காலேஜ் எல்லாம் போயிட்டு முடிச்சுட்டு வரட்டு அதுக்கப்புறம்.
கண்ணை எடுத்து காலேஜ் பக்கமா வந்தா மாடு வளர்ந்துரும், காலேஜ்ல போய் மாடு அவுக்க போலாம்.
ஆமா.
ஆனா இந்த வயசுல ஸ்கூல் படிக்கிற வயசுல ஏன் கண்ணா இருந்தா கடுதுள்ள மாடு இருக்கிறதுல பசங்களா வளர்க்கட்டும், கையில கை பழக்கத்துல இருக்கட்டும்னு சொல்லிட்டு எங்க சித்தப்பா வந்து மாடு எடுத்து கொடுத்துருக்காரு.
ம் ஆ ஆ
நாகியம்பட்டியில jallikattu க்கு ஃபேமஸானது சேலம் மாவட்டமும் சரிங்க, மதுரை மாவட்டமும் சரிங்க.
ஆ ஆ
தைப்பூசம்னா நாகியம்பட்டி தாங்க ஃபேமஸ் எங்களுக்கு.
ஓ, மகிழ்ச்சி.
இப்ப கிடையாதுங்க,
தைப்பூச
ஆ ஆ
75 வருஷமா தைப்பூசம்னா நாகியம்பட்டி தாங்க ஃபேமஸ்.
நாச்சியம்பட்டி தான்.
ஆமா, jallikattu பேச்சு எடுத்து கூட்டம் போட்டோமா நாங்க எல்லாம் ஒன்னாயிருவோங்க.
ம்
எல்லாருமே சின்னதுல இருந்து பெரியதுல என்ன ஒற்றுமையாயிருவோம் நாங்க.
ஒற்றுமையா இருக்கு. ஓ,
jallikattu னா 10,000 20,000 வரி போட்டாலும் கொடுத்துருவோங்க நாங்க.
பரவாயில்ல, ஜல்லிக்கட்டுக்காக.
5,000 10,000னா
கோயிலை பொறுத்தவரைக்கும் அதுதான் உண்மை.
ஆ
உடனே கொடுத்துருவாங்க. jallikattu நடக்கணும்.
ஓ, நீங்க பழைய வேடிக்கையெல்லாம் மாடு போய் அடைச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, சொல்லுங்க.
ஓப்பன் வேடிக்கை சொல்லுவாங்க. அப்ப அதுல இப்ப நீங்க நிறைய ஊருக்கு போய் மாடு அடைச்சிருப்பீங்க. அந்த பழைய வேடிக்கை பத்தி சில தகவல் கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
பழைய வேடிக்கை இல்லைன்னா 1000 பேர் நிற்பாங்க வீதியில்.
ம் ம்
எங்களுக்கு
சரிங்க.
விட்டுரு
1000 பேர் நிற்பாங்க.
ஆ.
விட்டுரு விட்டுரு.
முன்னாடியே தான் ஓட்டிட்டு போவோம், அடுத்து விட்டாலும் முன்னாடியே தான் வரும்.
ஆ. சரிங்கண்ணா.
தெரிஞ்சுங்களா?
ஆ.
அந்த காலகட்டத்திலலாம் மாடு வந்து வளர்க்குறது இன்ட்ரெஸ்டா இருந்துச்சுங்க எங்களுக்கு.
ம். சரிங்கண்ணா.
நல்ல ஃபேமஸா மாடு இருந்துச்சு.
ஆ.
அன்னைக்கெல்லாம் எல்லை கொடி வந்து தலைவுல இருக்குங்க, ஒரு 200 அடி 300 அடிக்கு அண்ணாண்ட இருக்குங்க.
சரிங்கண்ணா.
மாடு ஏறிட்டு போய் எங்க போய் அவுத்தாலும் அப்பதாங்க புடி மாடு அது.
சரிங்க.
இன்னைக்கு வந்து 30 அடியில வச்சுக்கிறாங்க, 30 பேர் தான் நிக்கிறாங்கங்க.
சரிங்க.
ஊர் ஊருக்கு டோக்கன் வாங்க முடியல எங்களால.
சரிங்க.
பழைய மாரி வேடிக்கை விட்டாங்கன்னா இன்னும் சந்தோஷப்படுவோம்.
ஆ. ஆ.
இன்னும் பழைய ஆளுங்க நிறைய பேர் மாடெல்லாம் விட்டுருக்காங்க, புதுக்கை நிறைய வந்துட்டாங்கங்க.
சரிங்க. சரிங்க.
பழைய ஆளுங்க பூராமே இன்னும் மாடு வாங்குவாங்க, இன்னும் ஏகப்பட்டது இன்னும் சந்தோஷமா கொண்டாடுவாங்க.
ஆ.
பழைய வேடிக்கை மாதிரி நடத்துனாங்க,
இன்னும் நாட்டு மாடு நல்லா வளரும்.
சரிங்க.
வளருங்க.
பழைய வேடிக்கை விட்டாங்கன்னா இன்னும் நாட்டு மாடு நிறைய வளரும்.
பழைய வேடிக்கை நடத்தாங்கன்னா நாட்டு மாடு அழியவே அழியாதீங்க எப்பயுமே.
சரிங்க.
இன்னைக்கு ஒரு மாடு வச்சிருக்காங்க, அன்னைக்கு 3 மாடு வச்சிருப்பாங்க பழைய வேடிக்கை இருந்ததுன்னா.
ஆமா.
இன்னைக்கு ஒரு மாடு அடைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க எங்களுக்கு.
சரிங்க. அது மாதிரி வந்து பழைய மாதிரி வந்து இருந்தா நல்லா இருக்கும்.
தீனி போடுறதோ விட்டாங்கன்னா நாட்டு மாடு இனங்கள் இன்னும் பெருகுங்க.
ஆ. சரிங்க. நான் கண்டிப்பா
இன்னும்
ஏன்னா
நம்ம எதிர்பார்ப்போம் அந்த.
இன்னும்
யாராலையும் வந்து பாத்தீங்கன்னா தீனி போடாமையோ இது தொட்டி வாங்கி வைக்க முடியாதெல்லாம் யாராலையும் முடியாமலாம் இல்லை.
ம். ம்.
எல்லாரும் யோசிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான்,
ஆ.
இன்னைக்கு
பழைய வேடிக்கை விட்டா இன்னும் மாடு நீட்டா ஊக்கலாம்.
ஆ. ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா
இந்த கண்ணுக்குங்க 15 மாசம் தான் ஆகுது பிறந்து, 15 மாசம் தான் ஆகுதுங்க.
ம். ஆ. ஆ.
அதுக்கு வந்து இன்னைக்கு கருக்கா தவிடு, பருத்தி குட்டை புண்ணாக்கு, இப்படி தீவனமெல்லாம் வச்சு கடல புண்ணாக்கு எல்லாமே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ம். ம்.
நாங்க யார் வந்து பார்த்தாலும் பல்லு பிடிச்சா பல்லு பிடிச்சாங்கிறாங்க.
சரிண்ணா. ம்.
3 வருஷம் ஆனாதாங்க மாட்டுக்கு பல்லு போடும்.
சரிங்க.
அந்த 3 வருஷம் கண்ணு அளவு நாங்கள் தயார் பண்ணிருக்கிறோங்க இப்போ கண்ணப்ப 16 மாசத்துலயே.
ஓகேங்க. புரியுது, புரியுது. ஓகே.
அது மாதிரி இன்னும் பெரிய மாடெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா தீனி வைப்போங்க நாங்க.
ஆ, ஓகே.
இன்னும் பழைய வேடிக்கை மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஊக்கம் கொடுத்து அடுத்த வருஷம் அரைக்கிற மாதிரி பண்ணிடுவோங்க நாங்க கண்ணை.
ம். ஆ. ஓகே. நீங்க பழைய முறை முறையே அந்த பாக்க வச்சு அடைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அடைச்சா அழகா போனா நீங்க வாடியை போய் அடைக்கலாம், பிரச்சனை இல்லாம வரலாம்னு சொல்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க. மாட்டுக்கு அவசரம் கிடையாதுங்க, மனுஷருக்கு அவசரம் கிடையாதுங்க.
நீங்க ஆமா.
தம்பிக்காக தாங்க மாடு வாங்குச்சு, 9th படிக்கிறாருங்க.
சரிங்க, சரிங்க.
தம்பிக்காக தான் வாங்குச்சு கண்ணு. இந்த கண்ணு தம்பி வந்து பெரிய வந்து +2 படிக்கிறாருங்க.
கண்டிப்பா. சரிங்க.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க 2 பேருமே.
சரிங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
நல்லா படிச்சுட்டு இருக்காங்க, நல்லா மார்க்கெல்லாம் ஓரளவுக்கு எடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க. நல்லா எடுக்கிறாங்களா? சரி தம்பி, நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும்.
தம்பி தம்பி வந்து +2ங்க.
jallikattu நல்லா இருக்கும். ரைட்டா? இவங்களா?
ஆமாங்க.
சரிங்க.
இந்த இப்போ வந்து 556 மார்க் எடுத்திருக்காருங்க 600க்கு.
ஓகேங்க, ஓகே.
அதனால தாங்க பெரிய மாடு எடுக்கலைங்க, jallikattu கோணத்துல போயிடும் பசங்க அப்படின்னு கண்ணை எடுத்துக்கிட்டு 2 பேரும் தான் பாத்துக்கிறாங்க.
சரி, சரி. வேண்டாம், வேண்டாம். ம். ம். சரிங்க.
2 பேரும் தான் பாத்துக்கிறாங்க, பாத்துட்டு போறாங்க.
சரி, இப்போ அப்பா சொல்ற மாதிரி படிப்புலையும் இங்கே சுட்டியா இருக்கணும், அதே jallikattuலையும் ஆர்வம் இருக்கிறது வந்து வாழ்த்துக்கள். இறுதிக்கு வந்துட்டோம். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து AK BROTHERS அண்ணனோட கட்டுத்தரில் தான் வந்தோம். இன்னைக்கு அவங்களுடைய ஒவ்வொரு மாடை பற்றியும் அவருடைய jallikattu அனுபவங்களை பற்றியும் இன்னைக்கு ரொம்ப அழகா அந்த அண்ணன் வந்து இன்னைக்கு பேசியிருந்தாங்க. மேலும் வந்து இப்போ அவங்கள்ட்ட இன்னைக்கு என்ன கருத்து சொல்றேன், ஆனால் நீங்கள் இப்போ நம்ம வீடியோ இறுதிக்கு வந்துட்டோம். நீங்கள் கடைசியாக எதாவது கருத்து சொல்றேன்னா சொல்லுங்க.
கருத்துக்கள்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாயக்கன்பட்டியை பொறுத்த வரையும் இதய நிலா நண்பர்கள் குழு, இதய நிலா நண்பர்கள் குழு.
ம். இதய நல நண்பர்கள் குழு.
அதுல இருக்கவங்க பாத்தீங்கன்னா எல்லா சமுதாயத்துக்காரங்களும் இருக்காங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், சித்தப்பா, பெரியப்பா அந்த மாதிரி தான் பழகிட்டு இருக்கோம்.
ஆ. ஒத்துமையாக இருக்கீங்க.
ஆமா, இந்த டீம் வந்து வந்து ஒன்னா இணைஞ்சது வந்து முத காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஜல்லி மாடால தான்.
சரிங்கண்ணா. ஜல்லி மாடால.
ஜல்லி மாட்டால. ஏன்னா எல்லாத்தாலையுமே மாடு வாங்கி வளர்க்க முடியாது.
சரிங்கண்ணா. ஆமாம்.
ஒரு மாடு இருந்தாலும் மொத்த ஊரே ஒரே மாட்டுக்கே இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாட்டை எடுத்து நாங்க எல்லாருமே மொத்தமா எல்லாருமே ஒன்னாவே இருக்கிறோம்.
ம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வளர்க்க. ஆ.
எல்லாமே ஒன்னா சேர்ந்து வளர்க்குறோம், பாத்துக்கிறோம்.
சரிங்க. ஆ.
எந்த ஊருக்கு போறதா இருந்தாலும், எந்த ஊருக்கு ஒரு செலவு பண்றதா இருந்தாலும் எல்லாருமே 200 பேருமே எல்லாருமே கை காசு போட்டு தான் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். சரிங்கண்ணே.
அந்த மாதிரி தான்.
ஆ.
எங்களுக்கு நல்லது கெட்டதுனாலும் பசங்க தான் வர போறாங்க.
ம்.
அவங்களுக்கு நல்லது கெட்டதுனாலும் நாங்க தான் பண்ண போறோம்.
சரிங்கண்ணே.
இப்ப எங்களுக்கு அப்புறம் அந்த 200 பேத்துக்கு பின்னாடி அந்த 400 பேரா எங்களோட வாரிசுங்க ரெண்டு ரெண்டு பேர் வந்தாலும் 400 பேர் ஆச்சு.
ம். ம். சரிங்கண்ணே.
பின்னாடி அதே jallikattu ஐ வந்து அவங்க ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
சரிங்கண்ணே.
அந்த ஒரு நம்பிக்கையில தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க எல்லாருமே ஒன்னா இருக்கிறோம்.
சரிங்கண்ணே. ம்.
ஒரு சொந்த பந்தம் வந்து பாத்தீங்கன்னா காசு பணம் இருந்தா தான் வரும்.
ம். ம்.
ஆனா நண்பர்கள், மாமா, மச்சான் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா காசு பணம்லாம் தேவையில்ல, நல்ல நட்பு இருந்தா போதும், அவங்க எல்லாருமே ஒன்னா வருவாங்க.
ம். ம். சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
அந்த ஒரு நம்பிக்கையில நாங்க எல்லாருமே ஒன்னாவே தான் இருப்போம். எல்லாருமே ஒன்னா தான் இருப்போம்.
சரிங்கண்ணே. ஓகேண்ணே. பார்த்தீங்கன்னா இதை கேட்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா அவனுக்கு ரொம்ப அருமையாக எனக்கு பேசியிருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே வந்து இந்த நாங்கள் ஒற்றுமை இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா இந்த ஜல்லிக்கட்டால வந்து சேர்ந்த கூட்டம் தான் இது. எல்லாரும் மாடு வளர்ப்போம், நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம் சொல்றாங்க. ரொம்ப கேட்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஆனால் உங்களை வந்து உங்கள் கட்டுத்தறிக்கு என்னை கூப்பிடுறது வந்து ரொம்ப மகிழ்ச்சிண்ணே.
ரொம்ப நன்றி.
மேலும் மேலும் வந்து நீங்கள் வந்து நிறைய மாடுகளை வளர்த்து மேலும் மேலும் உங்களுக்கும் உங்கள் ஊருக்கு வந்து புகழை தேடிக்கணுண்ணே.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி, வணக்கண்ணே.
ரொம்ப நன்றிண்ணா. அரியலூர் மாவட்டத்துலேருந்து எங்க சேலம் மாவட்டத்துக்கு வந்து எங்க கிராமத்துல வந்து எங்களை வந்து பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம். ம். ஆ.
எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கோட்டிகால் சேனல், உங்களுக்கு சேனலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட் கிடைக்கும்.
சரிங்கண்ணே.
எங்களை மாதிரி நாட்டு மாடு வளர்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ஆ. ரொம்ப மகிழ்ச்சிண்ணா, மகிழ்ச்சிண்ணா, ரொம்ப மகிழ்ச்சிண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
பரவாயில்ல. கண்டிப்பாக வந்து நாட்டு மாடுகளை வளர்க்குறாங்களே அவங்கள எல்லாருமே நான் போய் சந்திச்சு நான் கண்டிப்பாக வந்து பதிவு போடுறேண்ணே.
கண்டிப்பாண்ணா. எங்களுக்கும் எங்களால யார் யாருக்கு தெரியுமோ நாங்களும் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரோ கொடுக்குறோம்.
ம். ஆ. ஆ.
உங்களால தான் எங்களால வந்து நாட்டு மாடு எல்லாமே வளரும்.
சரிங்கண்ணே.
நீங்க எங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்றீங்களோ, நீங்க போய் நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்துல எங்களுக்கு தெரிஞ்ச பசங்கள்ட்ட மட்டும் தான் பேசுவோம்.
ம். சரிங்கண்ணே.
நீங்க எல்லா மாவட்டத்துக்குமே போறீங்க வரீங்க.
சரிங்க. சரிங்கண்ணே.
உங்க சேனல்னால தான் வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடு நல்லா வளரும்.
சரிங்கண்ணே.
உங்களால வந்து தெரிஞ்சதுன்னா, நாங்க பேசுறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுன்னா ரொம்ப நன்றியா இருக்கும்.
ம். ம். சரிண்ணே. ரொம்ப மகிழ்ச்சிண்ணா. பாருங்க, ரொம்ப இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவில் எனக்கு இறுதிக்கு வந்துட்டோம். ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் வந்து இன்னைக்கு இவ்வளோ எனக்கு ஒரு வரவேற்பு கொடுத்துட்டு இன்னைக்கு நல்லா இன்னைக்கு அண்ணா எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. நீங்கள் அவங்க சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. மேலும் பாருங்க, இன்னும் அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் பதிவு போடுறேன். மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.